இல்லை, உங்களை தான் பாம்பு கூப்பிட்டு எப்படி ஓடுறீங்கன்றேன்.
அது ரெகுலராக பிடிக்கிற ஒரு
ஐயா, செருப்பு மாட்டிக்கிடுச்சு.
மூலையில்
என்ன பார்த்தேன் பார்த்தேன். தெரியுதுங்களா பாம்பு?
ஆ, நல்ல பாம்பு தானே அது?
இதை பிடிச்சி காமிக்கிறேன். என்ன பாம்பு? வரமாட்டாங்களா? முள்ளுக்குள்ள இருந்தால் பிடிக்க முடியாது, புதருக்குள்ள தான் பிடிக்க முடியாது.
மேல அப்படியே படுத்துருந்துச்சு, முள்ளுக்கு மேல.
முள்ளுக்கு இந்த முள்ளுக்கு மேலே படுத்துருந்துச்சா?
மேல படுத்துருந்துச்சு.
இதை பிடிங்க இப்போதைக்கு. போனதை பற்றி பேசிக்கிட்டாங்க. நல்ல குசியாக இருக்குது, ரத்தம் தொடர்ந்து பயமாக கிடக்கு. ஏ போ அங்கிட்டு.
எதுக்குள்ள இருக்கு?
லாஸ்ட்டாக பண்ண மூலையில்
என்ன பார்த்தேன் பார்த்தேன்.
நல்ல பாம்பா? ம்,
எப்பா எப்போ இவ்வளோ வந்துச்சு? எவ்வளோ பெருசாக இருக்கு.
ம், அதான் சொன்னேன்.
ஆ, எப்படி பார்த்தாங்க?
பெருசா இருக்காவா? இந்த வீட்டில் இருந்தா பார்த்துருக்கேன்.
உள்ள வந்திருக்காங்க அடுப்படிக்கு.
நான் வெளியே போயிடுவா.
எதுக்கு? ஏன் நீங்கள் தான் பாம்பு பிடிக்கணும்ப்பா.
ஆ, நான் போன தயாரா இருக்கேன்.
ஆ, தெரியுதுங்களா பாம்பு?
ஆ, நல்ல பாம்பு தானே அது?
இதை பிடிச்சி காமிக்கிறேன். என்ன பாம்பு?
வீட்டில் தான் பிடிக்கணும்.
அது கையில் விளாண்டுட்டு இருக்காரு. நீங்கள் வேற ரெகுலராக பிடிக்கிறாரு.
ஐயா.
நல்லா பேனுக்கு நல்லா சுற்றி சோகம் படுத்து கிடக்குது.
ம்,
அதான் வெளியே வருது.
நீங்க வாங்க பார்ப்போம். ஆத்தாடி, கொடுமடா கொடுமடா. ஏய், நீ
என்ன உங்களை தான் இல்லை, உங்களை தான் பாம்பு கூப்பிட்டா அப்படியே ஓடுறீங்களே. இல்லை இல்லை, உங்களை தான் பாம்பு கூப்பிட்டா எப்படி ஓடுறீங்கன்றேன்.
அது ரெகுலராக பிடிக்கிற ஒரு
ஐயா, செருப்பு மாட்டிக்கிடுச்சு.
என்னன்னு
பார்த்தீங்களா?
என்ன நல்ல பாம்பு தானா?
சார பாம்பு. இந்த உள்ள பையன் மட்டுவாங்களே,
ஐயோ, எடுத்துட்டு வாங்க.
ஏ போலாம்.
ஏனே ஒண்ணும் செய்யாதா?
கடிக்குமா? கடிக்காம இருக்கும். அந்த உள்ள பையன் எடுத்தாங்க, பேக் இருக்கும். அந்த உள்ள அங்கே வண்டிக்குள்ள அங்கே
ஃபோன் எடுங்கண்ணா.
மீனாக்கா போட்டாருங்க.
அங்க நடுங்குது கைய.
செல்லுல போட்டு விடுங்கண்ணே, போட்டு விடுங்க ஏரியால.
செல்லில் போட்டு விடுவா.
அப்பதான் எங்களுக்கு
ஆ, அப்படியே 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 வைங்க, அப்படியே வைங்க. மயம் பார்க்கணும், பயம் பயப்பட மாட்டேன். ரைட் ரைட் ஏன் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
பார்க்கணுமா?
இல்லை, முன்னாடி முன்னாடி போய் சும்மா முன்னாடி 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 மெதுவாங்க, அப்படியே வைங்களேன். மெதுவா முன்னாடி மெதுவாக வைங்களேன். ஆ, அப்படியே வைங்க.
அதுதான் தெரியலையே எப்படி போகுது.
போயிடுச்சா?
அதுக்கு பாதை இருக்குன்னு போதாது.
பாதம்டா இருட்டா இருக்குல்ல அது. அது ஏதோ மறைவா இடம் சொல்லி புள்ள போகுது, அவ்வளோதான்.
இல்லண்ணே, நீங்க புடிச்சிருக்கீங்களா? ஒண்ணும் செய்யாத அதுக்கு.
கடித்தா சரி. கடிக்க வந்து சில பார்த்தீங்களா? கடிக்க தாவு சில பார்த்தீங்களா இல்லையா?
பார்த்தா கடிக்கலையா உங்களைய?
கடிக்க அதாவது பேண்ட் போட்டுக்கல, ஷூ அந்த செருப்பு ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கு. கடிக்க தான் செய்யும், கடிக்காமல் இருக்காது. இந்த பாம்பு கடிச்சாலும் ஒன்றும் ஆகாது, விஷம் கிடையாது பாம்பு.
ஏய் ஏய் தம்பி, நம்பர் வாங்கி வைங்கடா. நம்ம வீட குடியிருக்கிறோம். நம்பர் வாங்கி.